Hi friends, welcome back to my channel. The time has only two languages. Time has only two languages. One is, if you use me today, I will I will build you tomorrow. If you use me today, I will build you tomorrow. But if you waste me today, I will destroy you tomorrow. If you waste me today, I will destroy you tomorrow அப்படின்றது தான். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ஆனால் இதில் அர்த்தங்கள் அதிகமாகவே இருக்கும். என்ன ஒரு இதில் அழகான ஒரு விஷயம்னா, நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய எதிர்காலம் அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு சிறப்பாக இருக்கும் அப்படின்றது. ஆனால் அதே சமயம் நம்ம நேரத்தை சரியாக நம்ம பயன்படுத்த தவறிட்டோம்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை பாதை அப்படின்றது அழிவினுடைய பாதை அப்படின்றது தான் அர்த்தம். அதனால எந்த ஒரு நேரத்திலையும் நாம கண்ணும் கருத்துமா ஒரு நொடி இருந்தா கூட அந்த நொடியை நாம பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு திறமையை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது தான். ஸோ நம்ம டைமை நம்ம சரியான விதத்துல பயன்படுத்தும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய குறிக்கோளை நம்ம அடைய முடியும். ஆனா நம்ம நேரங்காலம் பார்க்காம நம்ம நேரத்தை சரியா நம்ம யூஸ் பண்ணாம நம்ம சோம்பேறித்தனமா இருந்தோம்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை நல்லாவே இருக்காது அப்படின்றதுதான். ஸோ எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, அது இரவு பகல் பார்க்காம உங்களுடைய தூக்கம், சோம்பல் அது எல்லாத்தையுமே ஏற கட்டிட்டு யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதுக்கெல்லாம் நம்ம போய் ரிப்ளை கொடுக்க வேண்டாம். இப்ப நம்மளை பத்தி சொல்றாங்களா, இது சரியா வராது, இதை நீ செய்யாதுன்னு, அந்த ஒப்பீனியன்ஸ் எல்லாமே நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். அவங்க கிட்ட போய் நம்ம சொல்லவும் வேண்டாம், இது நல்லா வரும், நான் பண்ற வேலை சரியா இருக்கு அப்படின்னு எதுவுமே போயிட்டு நம்ம கிரிட்டிசிசம் பண்றவங்க கிட்ட போயிட்டு நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான், நம்மளுக்கு கொடுத்துருக்க டைம் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கா, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றது தான். ஸோ நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தினா, நம்ம உழைச்சா, ஃபோக்கஸ்டா இருந்தாலே போதும், நிச்சயமா நாம வாழ்க்கையில வெற்றின்றது நிச்சயம் அப்படின்றது தான் உண்மை. ஆனா நம்ம நேரத்தை சரியா நம்ம பயன்படுத்தலைன்னா நிச்சயமா நம்ம தோத்து போயிடுவோம். அதனால ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம பல வருஷ கணக்கா நம்ம போராடுறோம், பல மாச கணக்கா போராடுறோம், நம்ம கிட்ட நிறைய கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா கூட நம்ம அந்த நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தி இருந்தோம்னா, சரியா நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம்னா நிச்சயமா அந்த உழைப்புக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுதான் சத்தியம். அதனால நேரத்தை சரியா பயன்படுத்துங்க, ஃபோக்கஸ்டா இருங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான். நம்மளுடைய வாழ்க்கையில பல முன்னேறின தலைவர்களை, தலைவிகளை நம்ம பார்க்கும் பொழுது அவங்க எல்லாருமே உழைச்சிருக்காங்க, அந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய வெற்றி பெற்றவர்களுடைய சாதனையாளர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அந்த குறைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, இழப்புகளும் இருக்கு.
ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி அவங்க அந்த தொடர்ந்து அந்த கன்சிஸ்டண்டா அவங்க போராடிட்டே வந்து அதற்கான முயற்சிகளை அவங்க எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்றது தான். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில மட்டும்தான் கஷ்டம் இருக்கு, நம்ம மட்டும்தான் போராட்டங்களை அனுபவிக்கிறோம், நம்ம மட்டும்தான் நிறைய இழப்புகள் இழந்திருக்கோம் அப்படின்றது கிடையாது. எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எல்லா கஷ்டங்களும் இருக்கு. ஆனா அவங்க தொடர்ந்து அந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையானதை உழைச்சு அவங்க வெற்றியினுடைய பாதையில முதல்ல அவங்க இருக்காங்க அப்படின்றது தான். அதனால நம்மளுடைய கனவுகளை பத்தி மத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பத்தி கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. ஆனா நம்மளுடைய கனவுகளுக்கு நம்ம அழகான ஒரு உருவம் கொடுத்து நம்ம உயிர் கொடுத்து நம்ம ஜெயிச்சு வெளியில முன்னேறி காட்டும் பொழுது மட்டும்தான் இந்த உலகம் நம்மளை நம்ப ஆரம்பிக்கும். ஆனா அது வரைக்கும் நம்மளுடைய போராட்டங்களை, இழப்புகளை, பிரச்சனைகளை, எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே நாம இந்த உலகத்துல சந்திச்சுதான் ஆகணும். அதனால நம்ம நேரத்தை சரியா பயன்படுத்தும் போது, தொடர்ந்து நம்ம உழைக்கும் பொழுது நிச்சயமா நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா சோம்பேறித்தனமா நாம இன்னைக்கு செய்யற வேலையை நாளைக்கு ஒதுக்கி வச்சுட்டு நாம நேரத்தையும் காலத்தையும் தேவையில்லாத விஷயங்களுக்காக நம்ம கொடுத்தோம்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி என்னைக்குமே கிடைக்காது அப்படின்றதுதான். சோ அந்த நேரத்தோடைய தன்மையை நம்ம உணர்ந்து கொண்டோம்னா, நேரம் வந்து நேரம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நேரம் வந்து ஒரு தடவை அந்த மினிட் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு திரும்ப அது கிடைக்கவே கிடைக்காது என்னைக்குமே. அதனால நம்ம இழந்தது எதுவா இருந்தாலும் சம்பாதிச்சுக்கலாம், நம்ம எதுவா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனா நாம நேரத்தை இழந்துட்டோம்னா எல்லாமே ஆஹ் நம்மளுக்கு இழப்பு தான். If the time is lost, everything is lost அப்படின்றது தான். ஸோ அதனால வந்து நம்ம எப்பவுமே நம்மளுடைய நேரத்தை ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். நாம ரொம்பவே ஃபோக்கஸ்டாக இருந்து நம்ம நேரத்தை நம்மளுடைய உழைப்புக்காக நாம செலவிடும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ நம்மளுடைய கோட்டும் அதுதான். ஸோ இந்த கோட் வந்து பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் குடியரசுத் தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய கோட்டு தான் இது. If the time has only the two languages, if you waste me today, I will destroy you tomorrow. If you use me today, I will build you on tomorrow அப்படின்றது தான். நேரத்தை சரியா பயன்படுத்துறோம்னா நம்மளுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தலைன்னா கண்டிப்பா நம்ம அழிவினோட பாதையில தான் இருப்போம், தோல்வியில தான் நம்ம இருப்போம் அப்படின்றது தான். ஸோ நேரத்தை சரியா பயன்படுத்துங்க, நீங்களும் ஒரு வெற்றியாளராக ஆகுங்க அப்படின்றது தான். என் பேர் latha. நான் இங்கே இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலுக்காக ரொம்ப நன்றி. உங்க எல்லார் கூடயும் தொடர்ந்து இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல நாம இன்னைக்கு பதிவுகளுக்காக வந்திருக்கோம். Thank you so much. Have a great day friends. Thank you.